Hello, welcome to Lalithaa's lovely kitchen. நான் இந்த Canada வில் தான் இன்னும் இருக்கேன். இங்கே இருக்கிற அந்த அழகு இயற்கையை பார்த்து பார்த்து பிறந்தது தான் இன்னொரு கவிதை. அந்த கவிதையை தான் இப்போ உங்களோட நான் ஷேர் பண்ண போகிறேன். இந்த கவிதை எழுதின இடம் எங்கே அப்படின்னா, வான்கூவர் தீவில் கோமாக்ஸ் அப்படின்னு ஒரு பள்ளத்தாக்கு, ஒரு வேலியிலேருந்து நான் பார்த்த இந்த இயற்கையை ஒரு கவிதை வடிவில் உங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன். This video is from Comox Valley, which is in Vancouver Island. இந்த கவிதையோட தலைப்பு என்ன அப்படின்னா, கண்டேன் இக்கண்கொள்ளா காட்சியினை. கண்டேன் இக்கண்கொள்ளா காட்சியினை. ஓங்கி வளர்ந்த மலைச்சிகரம், ஓங்கி உயர்ந்த மலைச்சிகரம் கண்டேன். அங்கே மேகக்கூட்டங்கள் வந்து முத்தமிடக் கண்டேன். ஓங்கி உயர்ந்த மலைச்சிகரம் கண்டேன், அங்கே மேகக்கூட்டங்கள் வந்து முத்தமிடக் கண்டேன். முத்தத்தினால் கன்னம் சிவந்த மலை முகட்டின் பனிக்கட்டி ஆனந்தக் கண்ணீராய் உருகி அருவியாய் வழிந்திடக் கண்டேன். அந்த அருவி நீரோ ஆறாக மாறி தன் தாய் வீடான கடலுடன் வந்து கலந்திடக் கண்டேன். ஆனந்த் ஆனந்த கண்ணீராய் உருகி அந்த அருவி நீரோ தன் தாய் வீடான கடலுடன் வந்து கலந்திடக் கண்டேன். தன் மகள் வீட்டிற்கு வந்த சந்தோஷத்தில் அக்கடலும் ஆர்ப்பரித்து அங்கும் இங்கும் உலாவிடக் கண்டேன். அக்கடல் அலை ஆர்ப்பரித்து மனமகிழ்ந்ததும் அதைக் கண்ட உயர்ந்த மரங்கள் தன் கை அசைத்து ஆசீர்வதிக்க கண்டேன். அக்கடல் அலை ஆர்ப்பரிப்பது கண்டு மனம் மகிழ்ந்த உயர்ந்த மரங்களோ தன் கை அசைத்து ஆசீர்வதிக்க கண்டேன். பச்சை நிறம், இளம் பச்சை நிறம், கரும் பச்சை நிறத்துடன் சிகப்பு நிறத்துடனும் இம்மரங்கள் விழாக்கோலம் பூண்டிடக் கண்டேன். பச்சை நிறம், இளம் பச்சை நிறம், கரும் பச்சை நிறத்துடன் சிகப்பு நிறத்துடன் இம்மரங்கள் விழாக்கோலம் பூண்டிடக் கண்டேன். மான்களும் முயல்களும் இம்மகளின் வருகையின் ஆனந்தத்தால் துள்ளி ஓடிட பறவைகள் ஆனந்த ராகம் பாடிடக் கண்டேன். மான்களும் முயல்களும் இம்மகளின் வருகையின் ஆனந்தத்தால் துள்ளி ஓடிட பறவைகள் ஆனந்த ராகம் பாடக் கண்டேன். வெள்ளை நிறத்துடன் சிவப்பு, மஞ்சள், இளம் சிவப்பு, ஊதா என பல்வேறு நிற மரங்கள் மலர்கள் பூத்து குலுங்கி வரவேற்பதைக் கண்டேன்.
வெள்ளை நிறத்துடன் சிவப்பு, மஞ்சள், இளஞ்சிவப்பு, ஊதா என பல்வேறு நிற மலர்கள் பூத்துக் குலுங்கி வரவேற்பதைக் கண்டேன். கண்டேன் இக்கண்கொள்ளா காட்சியினை கோமாக்ஸ் பள்ளத்தாக்கு பகுதியில் கண் குளிர என் மனம் மிளிர கண்டேன். I hope you like this uh, poem. Uh, இது ஆன் the spot எழுதினது. I am sure you all will be enjoying the nature of uh, Canada, like how much I have uh, you know enjoyed. I thought I will share with uh, my subscribers and my viewers, and I hope and uh, wish that I'll be sharing like this many more till I am in, in Canada. Thank you. Let me meet you in the next lovely video. Bye bye.